சிவாய நம. இது SivaSivaSidharTV. நான் உங்கள் குமரன். காணொளி காணும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்து தங்களின் அன்பான ஆதரவை அடியேனுக்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியானது தவத்திரு சத்குரு ஸ்ரீ பாய்கடை குமாரபாபா ஐயாவின் 11ஆம் ஆண்டு மகா குரு பூஜையாகும். இடம் ஸ்ரீபெரும்புதூர் டு தாம்பரம் செல்லும் சாலையில் கொளத்தூர் அருகில் உள்ள வெள்ளரை கிராமம். நாள் ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி சதயம் நட்சத்திரம் 3/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சிவாய நம. ஆலய திருப்பணிக்கு ஸ்ரீ ராஜராஜ சுவாமிகள் ஞானசபை 9445044555, 7010612070, 8610523097.
பாருங்க.
பார்த்துட்டு நான் தானே ஒரு வேஷ்டி கட்டை அப்படி கொடுத்துட்டேன்.
அப்படியா?
அருவங்களை போட சொன்ன போட்டேன். இல்லை.
ஆமா, நான் நினைக்கிறதோட மட்டும் சரி, வேலையை பாக்குறது நீ.
மெதுவா மெதுவா வைங்க, பறக்குது. குனிஞ்சு போடுங்க சாமி.
சரிங்க. அருமை. பாலமுருகன் சாமி யாரா பாட்டு போடுங்க. பாட்டு
திருவாசகம் கூட படிக்கலாம்.
திருவாசகம்.
ஓ வாசங்க.
நமசிவாயம் அதுவும் படிக்கலாம். ஃபர்ஸ்ட்
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் டெய்லி ஒண்ணு ஒண்ணு கொடுத்து கடைசியா மேல போடலாம் தாமரை.
இப்போ கேரி பேக்கில் போடுங்க, கேரி பேக்கில் போடு. தூக்கி போடணும், குப்பையெல்லாம் ஒரே இடத்துல.
வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் யா வேண்டும் பரிசு ஒன்று ஒன்று என்னும் அதுவும் உந்தன் விருப்பன்றே. இந்த பாடல்ல ரெண்டாவது வேண்ட முழுதும் தருவோய் நீ. ஏன்னா நீ வந்து தாயும் தந்தையுமானவன், நான் அறியோய் நீ. என்னன்னா ஆனால் வேண்டி நீ யாது அருள் செய்தாய். எங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கிறீங்க, நீங்க எதுக்காக கூப்பிட்டுருக்கீங்கன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
எடுத்து போடு வேற உக்காந்துட்டேன்.
அதை விட்டுட்டு நாங்க வேற எதனா வேணும்னா அதை நீ பெருசா எடுத்துக்க வேணாப்பா. எதை வச்சு நாங்க நல்லா வாழ முடியும்ன்றது அந்த பூரண அறிவு எங்களுக்கு கிடையாது, அதை நாங்க ஒத்துக்கிறோம். அதனாலதான் பிரயத்தனத்துக்கு பேர் வந்து அசுர பிரயத்தனம் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? தேவ பிரயத்தனம் சொல்றீங்க. தேவர்கள் கொஞ்சம் சோம்பேறிங்க தான், ஆனா அசுரர்கள் அப்படி இல்லை, கடுமையானவங்க.
கல்லு
2004 பார்த்ததுதான், அதுக்கப்புறம் கேப்பே கிடைக்கல. பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை குரு பூஜை வரும்.
இப்ப அப்படியே தட்டுல சார்.
அடுத்து வேற எதாவது பண்ணலாம்
கீழே கீழே சாய் சொல்லு, மேல சாய்.
இப்போ அது மட்டும்தான் உண்மையான இல்ல, போட்டது வரைக்கும் இருக்கட்டும். இனிமே வந்து தனியா வைங்க. கடைசியா அவங்க கையில ஒவ்வொருத்தர் கையிலையும் கொடுத்து பிரார்த்தனை பண்ணி போடணும்.
கீழே சிந்தாம வாங்கம்மா. அப்படியே கீழே வச்சுங்க. அப்படியே கையில் எடுத்து கீழே கையில் கையில் கையில்.
அது நீங்க பிடிச்சிக்கம்மா, தட்டு போட்டுற போறாங்க.
ஆ சரிங்க. அப்படியே கையில் எடுத்து போடுங்க. நான் பிடிச்சிருக்கேன் ஐயா.
எப்பவுமே இந்த தண்ணி வெயில்ல இருக்கக்கூடாது. வெயில்ல எக்ஸ்போஸ் ஆனா
தூணா மாதிரி போடுமா, சுத்தி வர.
பரவாயில்ல, போடுங்கம்மா, சுத்தி போடு, இங்கே போடுங்க, ஃபுல்லாயிடாது, அவ்வளோதான்.
ஆ இப்போ அப்படியே தட்டோட சாப்பிடுங்க.
அவ்வளோதான். சுத்தி எல்லா பக்கம் போற. அவர் எப்பவுமே சிறப்பாக தானே செய்வாரு. அருமையா இருக்கு. அது எது செஞ்சாலும் சிறப்பாக செய்வார். அதனால குமார் பாபா
இல்ல, நான் ஒண்ணு நினைச்சிட்டே இருந்தேன். என்னுடைய நினைப்பு கொஞ்சம் வேட்டி மேல இருந்துகிட்டே இருக்குது. டக்குன்னு அது கழண்டுட்டா என்னடா இருக்குன்னு. அந்த மாதிரி குருவுடைய நினைவு வந்து
அப்படியே தட்டோட சாப்பிடுங்க.
கரெக்டா நிக்கும்.
அந்த வேஷ்டி வந்து
அஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராலே.
ஆற்றலடல் போற்றி புகழினிலாவும் தேற்றி தென்னன் உடலு சிவ சிவவோ ஓ ஐயாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையின் உள்ளம் குளிரும் நீ. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர். உய்வினை நாடாதிருப்பதும் உம்தமக்கு ஊனமன்றி கைவினை செய்து எம்பிரான் இடர்களையாய் நெடுங்கலம் நீயவனே. ஹரர் நம பார்வதி பதை ஹரர் மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பாருங்க, வேலையை போயிட்டு
அது முன்ன வச்சுதான் இங்கே போட்டேன் நான். கரெக்டாக போய் நச்சு நச்சுன்னு உக்காந்துச்சு ரெண்டு மலரும்.
அது கூட பிடிச்சது.
ஒரு ரிங்கு கொடுத்துருங்க.
நேற்று இரவுக்குள்ள பெருசா இல்லைல்ல வெயில், இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. சுத்தமா தாளிச்சிச்சு சாமி. ஐயா இருங்க, கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு எடுக்கலான்னு. பரவாயில்ல, ஓகே. ஓம் மகாதவமே நமக. ஓம்.
கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க.
அந்த கை, அந்த கை.
இந்த கை நம்ம கை போடுங்க. ஆ ரைட், விடுங்க.
நீங்க கை.
ஓகே.
அதான் எடுத்து வந்துட்டார் ஆட்டங்க.
எங்க? ஆ எடுத்து சரி சரி. தண்ணி எடுக்கும்போது பக்கத்துல இருக்கிற எடுத்தா நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது வேண்டாம்.
கடல் ஒன்றும் வத்த போகுது.
ஓம்.
திருப்புகழ்.
ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி வெகு கோடி நாம கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள
மங்கள ஜோதி நமோ நம.
தூய
அம்பல லீலா நமோ நம.
ஐயா வாங்க.
தேவ குஞ்சரி அருள்
குஞ்சரி தாராய்.
ஐயா எப்படி வாங்க. இல்ல வாங்கி பூ வாங்கி.
இதழும் பல கோலால பூஜையும் போதலும் பாத சேவையும் மறவாத ஏத்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகிரிமா கைலையில் ஏகி. லைட்டா வேணா உங்களுக்கு தேவைன்னா அந்த அந்த தீர்த்தம் லைட்டா உள்ள
சும்மா அப்படி தெளிக்கணும்.
சரிங்க.
தெளிச்சுங்க, நிறைய வேணாம்.
உள்ள தெளிக்க வேணாம், அப்படியே சும்மா லைட்டா தெளிக்கணும். உள்ள போகக்கூடாது, ஏன்னா கரெக்ட் தான் நீங்க சொல்றது. சும்மா அப்படியே
ஆதரம் பயிலாரூர தோழமை சீதல் கொண்டவரோடி முனாலினில் ஆடல் விம்பரி மீதிரிமா கைலையில் ஏகி.
அவ்வளோதான்.
ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நனாடதில் ஓதி நமோ நம. தூய அம்பலலீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம.
அப்படியே அழகு தெளிச்சுங்க.
அருள் தாரா. ஜெகத்குருநாதனுக்கு, அண்ணாமலைக்கு, அண்ணாமலைக்கு, சத்குருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, குமார பாபாவுக்கு, எண்ணில்லாத சித்தரிஷி கணங்களுக்கு, எண்ணமில்லாத சித்தர்களுக்கு, தவசிகளுக்கு, ஞானிகளுக்கு, முனிகளுக்கு, யோகிகளுக்கு, பெரியவர்களுக்கு, மகா பெரியவர்களுக்கு, சப்த ரிஷிகளுக்கு, 18 சித்தர்களுக்கு, வேதாந்த நாதாந்த கலாந்த போதாந்த சித்தர்களுக்கு, கொல்லிமலை சித்தர்களுக்கு, சதுரகிரி மலை சித்தர்களுக்கு, திருமலை சித்தர்களுக்கு, பர்வதமலை சித்தர்களுக்கு, எல்லா மலை சித்தர்களுக்கு, எல்லா இதய சித்தர்களுக்கு, சித்தர் பெருமக்களுக்கு, எண்ணில்லாத மகா திரு தணிகை தணிகை வடிவேலனுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, திரு பழமுதிர்ச்சோலை குமரனுக்கு, கண்டி கதிர்காம வேலனுக்கு, வடபழனி வேலவனுக்கு, அண்ணாசாமி தம்பிரானுக்கு, ரத்னசாமி தம்பிரானுக்கு, பாக்யலிங்க தம்பிரானுக்கு, பரஞ்சோதி நாதனுக்கு.